அமெரிக்கா செம்பு இறக்குமதிக்கு 50% வரி விதிக்க உள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது உலகளாவிய தொழில்துறை உலோக விலையை உயர்த்தி வர்த்தக போர் அபாயத்தை அதிகரிக்கலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது ஜூலை மாதம் இறுதிக்குள் அல்லது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அமுலுக்கு வரலாம் என வர்த்தக செயலாளர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் அறிவிப்பிற்கு பின்னர் அமெரிக்க செம்பு விலை அதிகரித்துள்ளது. CME உலோக வர்த்தகம் 10% மேலே சென்று ஃப்ரீபோர்ட் மெக்மோரான் பங்குகள் 5.6% உயர்ந்துள்ளது. அமெரிக்காவுக்கு செம்பை அதிகம் வழங்கும் நாடுகளாக சிலி, கனடா மற்றும் மெக்சிகோ உள்ளது. இதற்கு முன்னும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட 14 நாடுகளுக்கு கடுமையான வரிகளை விதிக்கப் போவதாக கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.